இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் எயிட்ல இருக்கக்கூடிய அணி இலக்கணம் அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பர்டிகுலர் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷுவராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். ஒரு செய்யுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அழகு சேர்க்கிறது எது அப்படின்னு பார்த்தா நிறைய அணிகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி அணிகள் தான் அந்த ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்க்கிறது அப்படிங்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மூணு அணியை பத்தி பார்க்க போறோம். முதல்ல வந்து பிறிது மொழிதல் அணி, இரண்டாவது வேற்றுமை அணி, மூணாவது இரட்டு மொழிதல் அணி. ஸோ இந்த மூணு அணியும் பத்தி பார்க்க போறோம். முதல்ல வந்து பிறிது மொழிதல் அணி. அதாவது இப்போ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு உரு உவமையை, அதாவது ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் சொல்லி அது மூலமா நம்ம கூற வர்ற ஒரு கருத்தை வந்து நம்ம உணர்த்துவதுதான் பிறிது மொழிதல் அணி அப்படின்னு படுறது. இங்க வந்து ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதை மூலியமாவே நமக்கு வந்து பிறிது மொழிதல் அணினா என்ன அப்படின்னு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? மலையப்பன் அப்படின்ற ஒரு உழைப்பாளி இருக்காங்க ஒரு ஊர்ல. ஆனா ரொம்ப உழைக்கிறாங்க. ஆனா அவங்களோட ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்களோட உடம்பு மேல அக்கறை காட்டவே மாட்டாங்களாம். நம்ம வேலை பார்க்கணும், உடம்பு எப்படி போனா என்ன அப்படின்ட்டுன்னு தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்களாம். அடிக்கடி அதனால என்ன ஆகுது அப்படின்னா நோய் வாய்ப்படுறாங்க. சரி, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, இந்த மாதிரி ஆகுது. ஸோ ஒரு தடவை வந்து இதே மாதிரி உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கும்போது ஒரு அவரோட உறவினர் ஒருத்தர் வந்து நம்மளோட மலையப்பனை வந்து பார்க்க வராங்க. ஸோ பார்க்க வந்து நலம் விசாரிப்பாங்களா. நலம் விசாரிக்க வரும்போது ஒரு வாக்கியம் ஒன்று வந்து சொல்றாங்க. என்னன்னா, மலையப்பா தம்பி, இந்த மாதிரி நீ நல்லா உழைக்கிற அதெல்லாம் சரிதான், ஆனாலுமே சுவரை இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்பா, இதை நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. மலையப்பனும் அதுக்கு பதில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போதான் புரியுது, என்னோட உடல்நலத்தை வந்து நான் போதிய ஒரு அக்கறை இல்லாம நான் வந்து இருந்துட்டேன். ஸோ அது என்னோட தப்பு தான், நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளோட அந்த உறவினர் என்ன சொல்றாரு, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் அதுக்கு ஆக்சுவல் மீனிங் என்ன, ஒரு சுவர் ஒரு படம் வரையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கு வந்து முதல் சுவர் இருக்கணும் இல்லையா? ஸோ இன்டைரக்டா ஒரு எக்ஸாம்பிளை சொல்றாரு, இன்டைரக்டா வேற ஒரு இதை சொல்றாரு. என்ன, உன் உடம்பு நல்லா இருக்கணும், நல்லா இருந்தா மட்டும்தான் நீ உழைக்க முடியும். உழைச்சு உழைச்சு எதுக்கு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு? உன்னோட உடம்பே நல்லா இல்லாம இப்படி அடிக்கடி நோய்வாய்ப்படுதுன்னா நீ எப்படி உழைக்க முடியும்? உழைக்கவே முடியாது இல்லையா? ஸோ இந்த ஒரு இதை தான் இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க, சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ட்டுன்னு. ஆனா இவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது நமக்கும் மீனிங் வந்து புரியுது, மலையப்பனுக்கு புரிஞ்சிச்சு. அதனாலதான் வந்து பதில் சொல்றான், ஆமா உடம்புல அக்கறை செலுத்தாதது என்னோட தப்பு தான், நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதனால இப்போ ஒரு வாக்கியத்துல வந்து ஒரு விஷயம் சொல்ல வரும் அப்படின்னா அதோட உவமையை மட்டும் கூறி அது மூலமா வர கருத்தை வந்து உணர வைக்கிறது தான் பிறிது மொழிதல் அணி. இப்ப புரியுதா? சோ இங்க வந்து ஒரு பாடல் ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலா கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது வந்து திருக்குறள்ல வரக்கூடிய பாடல். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, நிலத்துல ஓடக்கூடிய தேர் வந்து கடல்ல ஓடாது, கடல்ல ஓடக்கூடிய கப்பல் வந்து நிலத்துல ஓடாது அப்படிங்கிறதா ஒரு உவமை, ஒரு எக்ஸாம்பிள். ஆனா இது சொல்லும் போதே தெரியுது இல்லையா, இது மூலியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நமக்கு என்ன ஒரு இடத்துல இருக்குமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் வெற்றி பெற முடியும். நமக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு வேலை நம்ம பண்ணிட்டு அதுல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது இதே மாதிரி ஒரு விஷயம்தான். இப்போ என்னென்ன கப்பல்ல வந்து எங்க போகும், கடல்ல போகும். கடல்ல ஓடக்கூடிய கப்பலை நம்ம எடுத்துட்டு வந்து நிலத்துல வந்து ஓட்டுனா ஓடுமா? ஓடாது. சோ நமக்கு என்ன ஒரு விஷயத்துல வெற்றி கிடைக்கும் அப்படிமோ அந்த இடத்துல நாம இருக்கணும், அந்த விஷயம் நமக்கு தெரியணும் இல்லையா, அதெல்லாம் தெரிஞ்சுக்க முயற்சிக்கணும். இப்படி சம்மந்தமே இல்லாம நம்ம பண்ணோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஸோ இதைத்தான் இன்டைரக்டா அப்படி சொல்லியிருக்காங்க. நிழல்ல ஓட நிலத்துல ஓடக்கூடிய தேர் வந்து கடல்ல ஓடாது, கடல்ல ஓடக்கூடிய கப்பல் வந்து நிலத்துல ஓடாது அப்படின்ட்டு. ஸோ இப்ப வந்து பிறிது மொழிதல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சா? ஒரு விஷயத்தை நம்ம கன்வே பண்ணணும் அப்படின்னா அதோட எக்ஸாம்பிளை மட்டும் சொன்னா போதும், டைரக்டான மீனிங்கை சொல்லணும் அப்படின்னு கிடையாது. நம்ம டைரக்டான மீனிங் வந்து தானாவே புரியுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ அடுத்த அணி பார்க்கலாம், வேற்றுமை அணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அணி. இது முதல்ல வந்து ஒரு ரெண்டு பொருட்களுக்கும் நடுவே இருக்கக்கூடிய ஒரு வேற்றுமையை வந்து கூறி அதுக்கப்புறமா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசத்தை, ஒரு டிஃப்ரென்சியேஷன் வந்து கூறுறதா வேற்றுமை அணி அப்படின்ட்டு. இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஆஹ் தேன் இருக்கு இல்லையா, ஹனி. ஸோ தேனும் வந்து அதோட இது எப்படி இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், இனிப்பா இருக்கும். அதே மாதிரி வெள்ளர் சர்க்கரையும் இனிப்பா இருக்கும். ரெண்டுமே இனிப்பு தான். ஆனா இப்போ ரெண்டுமே இது ஒற்றுமை சொல்லிட்டாங்க இல்லையா, தேனும் இனிப்பா தான் இருக்கும், வெள்ளர் சர்க்கரையோட தன்மையும் இனிப்பா தான் இருக்கும். ஆனா ரெண்டுத்துக்கும் உள்ள வேற்றுமை என்ன? தேன் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆனா வெள்ளை சர்க்கரை வந்து உடம்புக்கு ரொம்ப தீங்கானது. அதனால வேற்றுமை அணினா என்ன, முதல்ல ரெண்டு பொருட்களுக்கு இடையே ஆன ஒரு ஒற்றுமையை வந்து கூறிட்டு அதுக்கப்புறமா அதுல இருக்கக்கூடிய விஷயத்த வந்து தன்மையை வந்து வேறுபடுத்தி கூறுவதுதான் வந்து வேற்றுமை அணி. இதுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறள்ல பாத்தீங்க அப்படின்னா நெருப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் சுடும், சரியா? இந்த இங்க வந்து தீயினால சுட்டாலும் நமக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு வலியை தரக்கூடியது, நாவினால் சுடுறது, ரெண்டுமே சூடு சூடுன்னு தான் வருது. தீயினால் சுட்டாலும் நாவினால் சுட்டாலும்ன்றது ஒற்றுமை தான். ஆனா இதுல என்ன ஒரு வேற்றுமை, தீயினால சுட்ட புண்ணு கூட சீக்கிரம் ஆறிடும். ஆனா நீங்க கடுஞ்சொல்லால, உங்களோட நாவினால சொல்லக்கூடிய அந்த கடுஞ்சொல்லால சுட்ட புண் மற்றவங்க மனசு காயப்பட்டுச்சு அப்படின்னா அது என்னைக்குமே ஆறாது. இது வந்து இதோட வேற்றுமை. ஸோ முதல்ல ஒரு ஒற்றுமையை வந்து கூறுறாங்க. தீயும் சுடுந்தான், நம்ம நாவினால் பேசக்கூடிய கடுஞ்சொல்லும் சுடுந்தான். ஆனா அதுக்கப்புறமா ஒரு வேற்றுமையை சொல்றாங்க. தீயினால் சுட்ட புண் வந்து ஆறிடும், ஆனா நம்ம நாவினால சுட்ட அந்த சொ கடுஞ்சொல்லானது மத்தவங்களோட மனசுல வந்து வடுவா பதிஞ்சிரும், அது என்னைக்குமே ஆறாது. இது வந்து வேற்றுமை. ஸோ இது வந்து வேற்றுமை அணி. இப்ப புரியுதா? இப்ப கடைசியா பார்க்க போறது வந்து இரட்டுற மொழிதல் அணி. இது பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா ரொம்ப ஃபன்னியா இருக்கும். இப்போ வந்து ஒரு சொல் இல்லைன்னா ஒரு தொடர் வந்து ரெண்டு பொருளுக்குமே தருவது வந்து இரட்டுற மொழிதல் அணி. அதாவது இப்ப நம்ம ஒரு விடை சொல்றோம்னா அந்த விடை அப்படின்னு ரெண்டு கேள்விகளுக்கு பதிலா அமையும். ஸோ அதுதான் வந்து இரட்டு மொழிதல் அணி அப்படிங்கிறது. இங்க ஒரு சின்ன கதை வந்து சொல்லிருக்காங்க. ஒரு இளைஞன் வந்து ஒரு பஸ்ல வந்து ஏறுறான், சரியா? ஒரு பேருந்துல வந்து ஏறுறான். ஏறும்போது அவனோட காலில் வந்து அடிபட்டிருக்கு, காலில் வந்து கட்டு போட்டிருக்கு. ஸோ ஏறி அவனோட சீட்ல வந்து உட்காந்துடுறான். அப்போ வந்து கண்டக்டர் வந்து வராங்க. ஸோ கண்டக்டர் வந்து தம்பி எங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவங்க இவங்க கேட்குற ஒரு கொஷினும் பக்கத்துல இருந்து ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தம்பி காலில் எப்படி பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அடி எப்படி பட்டுச்சு அப்படின்னு கெட்டு போட்டு ஏறிட்டான் இல்லையா, ஸோ எப்படி பட்டுச்சுன்னு கேட்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த கேள்வி வந்து ஒரே நேரத்துல கேட்குறாங்க. இப்போ இந்த இளைஞன் என்ன சொல்றான் அப்படின்னா, செங்கல்பட்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றானா. ஸோ இந்த செங்கல்பட்டு அப்படிங்கிறது இந்த ரெண்டு கேள்விகள் கேட்டாங்க இல்லையா, கண்டக்டரும் பக்கத்துல உட்காந்துருக்கிறவரும். ஸோ இந்த ரெண்டு கேள்விகளுமே பொருத்தமானது. ஸோ இந்த பெரியவர் என்ன கேட்டிருப்பாரு, தம்பி உன்னோட காலில் எப்படி அடிபட்டுச்சு? ஸோ இவன் சொல்லக்கூடிய பதில் என்னது, செங்கல்பட்டு. ஸோ ஒரு செங்கல் வந்து இவன் காலில் விழுந்துதான் இவன் காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ கண்டக்டர் என்ன சொன்னாரு, எங்க போகணும் அப்படின்னு கேட்டார், என் டிக்கெட் கொடுக்கறதுக்காக. சரி எங்க போகணும்னு கேட்கும்போது இவன் என்ன சொன்னான், செங்கல்பட்டு அப்படின்னு சொன்னான். செங்கல்பட்டு அப்படிங்கிறது ஒரு ஊரையுமே குறிக்கும். ஸோ அதனால ரெண்டு கேள்விகளுக்கு ஒரு விஷயங்கள் வந்து ஒரே விஷயம் பொருளா இருக்கு, ஆன்சரா இருக்கு அப்படின்னா அதுதான் இரட்டு மொழிதல் அணி அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு வந்து இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். சொன்னேன் இதுதான் காமெடியா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி இந்த மாதிரி எடுத்துக்காட்டு சொன்னா நீங்க மறக்க மாட்டீங்க. ஒரு வயல்வெளியில ஒருத்தன் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த வயல்வெளியில ஒரு சில ஆடுகள் எல்லாமே வந்து உள்ள வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய நெற்கதிர்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்தா வந்து ஒரு பெரியவர் என்ன பண்றாரு, அந்த நிலத்தோட ஓனர் என்ன பண்றாருன்னா, தூரமா வந்துட்டு இருக்கும்போது அச்சச்சோ ஆடு நிக்குதே அப்படின்னு பார்த்துட்டு இவர் வந்து தூரமா இருக்கார் இல்லையா, டக்குன்னு விரட்ட முடியாது இல்லையா. ஸோ அந்த ஒரு பையன் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா வயல்வெளியில. ஸோ இந்த பையனை பார்த்து டே ஆடுறா ஆடுறா அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ இந்த பையன் என்ன நினைச்சுக்கிட்டான் அப்படின்னா, முதலாளி நம்ம எதுக்கு ஆட சொல்றாரு, ஏன்னா அவன் ஆடு நிக்கிறத வந்து நோட் பண்ணல, முதலாளி நம்ம எதுக்கு ஆட சொல்றாரு, சரி எதுக்கும் ஆட சொல்றாரு அப்படின்ட்டுன்னு இவன் வந்து இவனுக்கு தெரிஞ்ச நடனத்தை வந்து ஆட ஆரம்பிக்கிறான். ஸோ மறுபடியும் முதலாளி வந்து கத்துறாராம், டேய் ஆடுறா ஆடுறா அப்படின்ட்டுன்னு. ஸோ நான் ஆடிட்டு தானே இருக்கேன், என்ன முதலாளி ஐயோ இன்னும் நல்லா ஆட சொல்றாரு போல நான் ஆட சொல்றேன்னா. ஸோ இவர் பார்த்தாரு, சரி இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்ட்டுன்னு இவராவே ஓடி வயல்வெளிக்குள்ள வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஆடுகள் எல்லாமே வந்து விரட்டிட்டாங்களாம். உடனே முதலாளி வந்து நம்மளோட அந்த பையனை வந்து திட்டாங்களாம், டே ஆடு வந்து வயல்வெளியில மேய்ஞ்சிட்டு இருக்கு, நான் ஆடுறா விரட்டுதா அப்படின்னு சொன்னேன், நீ என்னடா இஷ்டத்துக்கு தக்கத்தையே நான் ஆடிட்டு இருக்க அப்படின்ட்டு. என்ன முதலாளி நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து கத்துறீங்க, நீங்க ஆடுடான்னு மட்டும் சொன்னீங்கன்னா எனக்கு எப்படி புரியும்? டேய் ஆடு வயல்ல மேயுது போய் விரட்டுடா அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு வாக்கியத்துல பாருங்களேன், ஆடுடா அப்படிங்கிறது ஒரே வார்த்தை தான். ஆனா இவன் புரிஞ்சுக்கிட்டது முதல் இது. ஓகே, ஆஹ் முதலாளி வந்து இந்த பையனை வந்து நடனம் ஆட சொல்றாங்க அப்படின்ட்டு. ஆனா அவர் என்ன சொன்னாரு, வயல்ல வந்து ஆடை மேய்ஞ்சிட்டு இருக்கு, அது விரட்டு அப்படின்றதுக்கு தான் ஆடுடா ஆடுடா அப்படின்னு ஒரு சிம்பிளான ஒரு ஆன்சர் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் இரட்டு மொழிதல் அணி அப்படிங்கிறது. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவதுதான் இரட்டுறல் மொழிதல் அணி. இந்த இரட்டுறல் மொழிதல் அணியை வந்து ஸ்லேடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்க வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? சோ இது பார்ப்போம். ஓடும் இருக்கும் அதனுள் விழித்திருக்கும் நடுங்குலை தனக்கு நாணாது செடியே தீங்காயது இல்லா திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நீர் சேர்ப்பு. இந்த பாட்டுல வந்து தேங்காயையும் ஒரு நாயையும் கம்பேர் பண்ணி சொல்றாங்க. ரெண்டுமே அதோட இது பாக்குறதுக்கு குணாதிசயங்கள் ஒரே மாதிரி வந்து இந்த பாட்டுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. என்னன்னா, தேங்காயில ஓடு இருக்கும், ஓடு இருக்குமா வெளியே தேங்காயில? அந்த தேங்காயோட உட்பகுதி எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு வெள்ளை கலர்ல வெண்மை நிறத்துல இருக்கும். தேங்காய் வந்து கோணல் மணலா இல்லாம இருக்கும். அண்ட் அதோட வந்து குலையா வந்து தொங்கும். சரி, அதோட பார்த்துருக்கீங்கன்னா தேங்காய் கொலை அப்படின்னு நிறைய தொங்கிட்டு இருக்கும். ஒரு குலையிலேயே நிறைய தேங்காய் தொங்கிட்டு இருக்கும். இதே தான் சில சமயம் நாயும் வந்து கம்பேர் பண்ணிருப்பாங்க. சில சமயம் நாயும் வந்து எப்பவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். சில சமயம் வந்து ஓர் இடத்துல இருக்கும். அதோட நாயோட வாயோட உட்பகுதி வந்து எப்படி இருக்கும்னா வெண்மையா இருக்கும். அது வந்து குறைப்பதற்கு எப்பவுமே வைக்கப்படாது. ஸோ இந்த பாடலை வந்து ஒரு தேங்காயையும் நாயையும் ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி சொல்றாங்க. ஸோ இந்த இப்போ பார்த்தக்கூடிய மூணு அணியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் கேளுங்க. அண்ட் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் இல்லைன்னா சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக வீடியோ போடுறேன். Thank you.